வணக்கம். TRB யில் பிஜி முதுகலை ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை-1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை-1 ஆகிய பணியிடங்களுக்கான பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது இன்றைக்கி 10/7/2025 இன்றைக்கி இதற்கான அறிவிக்கை வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. www.trb.tn.gov.in அந்த இணையதளத்தில் இன்றைக்கி வெளியிட போகிறாங்க. காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ் 216, ஆங்கிலம் 197, கணிதம் 232, இயற்பியல் 233, வேதியியல் 217, தாவரவியல் 147, விலங்கியல் 131, வணிகவியல் 198, பொருளியல் 169, வரலாறு 68, புவியியல் 15, அரசியல் அறிவியல் 14, கணினி பயிற்றுனர் நிலை-1 57, உடற்கல்வி இயக்குனர் நிலை-1 102. மொத்தம் 1996 பணியிடங்கள் உருவாக்கியிருக்கிறாங்க. நல்ல பணியிடங்கள் தான், எல்லாமே நல்லா நிறைய இருக்குது. கல்வி தகுதி, வயது, விண்ணப்பம் செய்வதற்கான அந்த விவர அறிக்கை எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க இன்றைக்கி. ஆன்லைனில் அப்ளிகேஷன் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கிறதுக்கு 10/7/2025 12/8/2025 பிற்பகல் 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதனால் டைம் நிறைய இருக்குது. இருந்தாலும் முன்னாடி விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சென்டர் போடுவாங்க, எக்ஸாம் சென்டர். லேட்டாக விண்ணப்பிக்க விண்ணப்பிக்க ரொம்ப தூரம் லாங்கில் தூக்கி போடுவாங்க, அது பார்த்துக்கோங்க. எனவே விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கும் போது உரிய ஆவணங்களை சரிபார்த்து விண்ணப்பிக்கணும். அறிக்கை தொடர்பான கோரிக்கை மனு ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா trbgrievances@tn.gov.in அந்த இணையதளம் மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் அனுப்பிச்சு ஏதாவது டவுட்னா நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வெளிவரும். நம்ம அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கல்வி தகுதி, வேறு இன்னும் பிற விஷயங்கள் என்னென்ன இருக்குன்றது நம்ம விலாவாரியாக பார்க்கலாம். நல்லா படிங்க. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.